முதல் முறையாக இஸ்ரேல் அவங்களோட பப்ளிகேஷனில் இல்லை அவங்களோட ஒரு செய்தி குறிப்பில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஈரான் எங்களை அடிச்சிட்டாங்க. ஈரான் எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறது நமக்கு கொஞ்சம் பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி ஒரு தடவை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை ஒத்துட்டு இருக்காங்க. எங்களோட ஏர்பேஸில் சிக்னிஃபிகண்ட் டேமேஜ்ன்றது ஈரானோட அந்த மிசைல்ஸால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் ஏர்பேஸோட அந்த ஆப்ரேஷனல் ஃபங்க்ஷனல்ஸில் இருந்தாலும் அது இயங்கக்கூடிய அந்த தன்மையில் எந்த ஒரு பாதிப்பையும் அது ஏற்படுத்தலைன்னு அவங்க சொல்லியிருக்க. அதே டைமில் இந்த தாக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த ஒரு ஏர்பேஸை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் மொத்தமாக தடை பண்ணிட்டாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் யாரும் உள்ளே போகக்கூடாது, இல்லை பப்ளிக்கே அந்த பகுதிகளில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும், அந்த ஏர்பேஸோட என்ட்ரன்ஸ்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அந்த பகுதிகளுக்குள்ள கேமரா ஃபோன்ஸை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 72 மணி நேரத்துக்குள்ள இஸ்ரேல் ஈரானை கண்டிப்பாக ஸ்ட்ரைக் பண்ணுவாங்கன்னு அது மாதிரி நிறைய அப்டேட்டட் செய்திகளானது வெளியில வந்துட்டு இருக்கு. டைரக்டா ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலும் இப்போ மோதிக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க சதர்ன் லெபனனுக்குள்ள. ஸோ இந்த மாதிரி பல தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Southern Lebanon Litani ரிவருக்கும் இஸ்ரேலோட பார்டர் ஏரியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் இப்போ இஸ்ரேல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேற சொல்லி ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலோட கோலே இல்லை இஸ்ரேலோட அந்த ஒரு நோக்கமே என்னன்னா, இந்த லித்தானி ரிவருக்கு அந்த சைடில் நார்த்தன் சைடில் எப்படியாச்சும் ஹெஸ்புல்லாவை உள்ள புஷ் பண்ணிடணும். அப்படி அந்த பக்கம் புஷ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மீடியம் ரேஞ்ச் இருக்கல ராக்கெட்ஸ் 20 கிலோமீட்டருக்கு அந்த ரேஞ்சை விட கம்மியாக இருக்க ராக்கெட்ஸ், அதனால இஸ்ரேலோட நார்த்தன் கம்யூனிட்டிஸ்க்கு மேஜராக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த ஒரு இமேஜை பாருங்க, இதில் இருக்க இடங்கள்ல தான் இப்போ நேரடி போர் இல்லை நேரடி ஒரு அட்டாக் ஆனது இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் நடத்தப்பட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேலோட ஹெலிகாப்டர்ஸ்ன்றது இந்த பகுதிகளை நோக்கி அதிகமாக போக ஆரம்பிச்சிருக்கு. இது எதை குறிப்பிடுதுன்னா, நேரடி மோதல்ல இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ் நிறைய பேருக்கு அந்த இடத்துல அடிபட்டிருக்கு. ஒரு நபர் இறந்துட்டதா இப்போ இஸ்ரேலும் அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அவரோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா கேப்டன் எய்டான் எட்ஸாக் ஆஸ்டர். 22 வயசு இவருக்கு. சென்ட்ரல் இஸ்ரேல் பகுதியை பூர்வீகமாக கொண்ட ஒரு நபர் தான் இவர். இவர் எந்த பகுதியில் கொல்லப்பட்டாரு, நேரடியாக ஹெஸ்புல்லாவோட ஃபயர்னால கொல்லப்பட்டாரா இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ட்ராப்ல சிக்கி இவர் இறந்தாரான்றது இன்னமும் வெளியில தெரியல. இது மட்டும் ஒரு தெரியப்படாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனா முதல் ஐடிஎஃப் சோல்ஜரோட லாஸ் லெபனனுக்குள்ள இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கிறத இஸ்ரேல் இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் சொல்லியிருந்தேன்ல இந்த ஏர்பேஸ் எல்லாம் அடிச்சுட்டு தான் ஒத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, இது நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எல்லாம் என்ன எதிர்பார்த்துருந்தாங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் நடந்ததுக்கு அப்புறமா நிறைய இடத்துல வந்து இப்படி ஒரு அட்டாக் ஆனது நடத்தப்பட்டிருந்தாலும் அதனால பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்ற அந்த மாதிரியான ஒரு சில வாசகங்களை சொல்லுவாங்கன்னு தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்த அந்த தாக்குதலோட இம்பாக்ட்ன்றது இஸ்ரேலை ரொம்பவே சிவியராக பாதிப்படைய வச்சிருக்கு. அவங்களோட ஆரோ 2, ஆரோ 3 இது எல்லாத்தையும் ஃபட்டா ஹைப்பர்சோனிக் மிசைல் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிருச்சு. உள்ளே வந்த அந்த ஹைப்பர்சானிக் மிசைலை இஸ்ரேலோட எந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் இந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ண முடியலன்றது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஆச்சரியத்தை ஏற்படுத்துறது ஏன் நான் சொல்றேன்னா, ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஆனால் ஈரானோட டெக்னாலஜியும் ரஷ்யாவோட டெக்னாலஜியும் சேர்ந்து தான் அந்த ஒரு மிசைலானது தயாரிக்கப்பட்டிருந்தது. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஏரோ 2 ஏரோ 3ன்றது இப்போ உலகத்தில் இருக்கிறதுலேயே one of the best ballistic missile defence system. Ballistic missile மட்டும் இல்லாமல் மல்டிபிள் ஏரியல் த்ரெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு, வானத்தில் ஏதாச்சும் ஒரு பொருள் வந்துட்டு இருக்கு, அதை இவங்க த்ரெட்டை கன்சிடர் பண்ணுறாங்கன்னா, அது ஒரு போர் விமானமாக இருந்தாலும் இல்லை இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை எதுவாக இருந்தாலும் அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு இப்போ எடுத்தோன்னா டாப் 5 எடுத்தோன்னா அதில் ஒரு ரெண்டாவது இல்லை மூணாவது இடத்துல வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதை இது ஏமாத்திட்டு போனது தான் ஈரானோட டெக்னாலஜின்றது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, இதை பின்னாடி ரஷ்யாவோட பேக்கப் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் ஈரானால இப்படி ஒரு மிசைலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவாலே இன்னும் ஹைப்பர்சானிக் மிசைலை கம்ப்ளீட்டாக உருவாக்க முடியல, இஸ்ரேலாலேயும் முடியல. இப்போதைக்கு ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அந்த டெக்னாலஜி இருக்குது. ஸோ ஈரானோட பவரை இந்த இடத்துல இது காமிச்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்பேஸ், நெவாட்டிம் ஏர்பேஸ், இன்னும் ஒரு சில ஏர்பேஸஸ் சுற்றி ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை இப்போ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காரணமாக IDF இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆப்ரேஷனல் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக இந்த இடங்கள்ல இம்பாக்ட் ஏற்பட்டிருக்க அந்த சைட்ஸில் இல்லை அந்த சைட்டோட இடங்கள்ல இருந்து யாரும் இமேஜஸை ஷேர் பண்ணாதீங்க, இது வந்து எதிரிக்கு நம்மளே கொடுக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்குன்னு அந்த இம்பாக்டை பற்றின எந்த ஒரு தகவலும் வெளியில் வராமல் இப்போ அவங்களோட சிட்டிசன்ஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து யாருமே இது சம்மந்தப்பட்ட இமேஜஸை ஷேர் பண்ணாதீங்க, அப்படி ஷேர் பண்ணுறதுனால நம்மளே நம்மளோட எதிரிகளுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸை கொடுத்ததாயிடும். ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் யாரும் இதை பற்றின தகவல்களை வெளியே சொல்லாதீங்கன்ட்டு ஒரு அறிவிப்பையும் இப்போ வெளியில் கொடுத்துருக்காங்க. செல்ஃபோன் கேமராஸ் முதற்கொண்டு இந்த ஏர்பேஸை சுற்றி இருக்க பகுதிகளில் இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இஸ்ரேலோட சோல்ஜர் ஒருத்தர் இறந்தாருன்னு சொன்னல, அந்த பகுதி அபாசன்னு சொல்லுவாங்க அந்த பகுதியை. இந்த மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். திரும்ப நான் ஒரு தடவை டிஸ்பிளே பண்ணுறேன். இதில் அந்த ரெட் கலர் டாட் இருக்குல்ல, அந்த இடங்கள்லாம் இப்போ இஸ்ரேலுக்கும் லெபனனோட ஹெஸ்புல்லா ஃபோர்ஸஸ்க்கும் நடுவில் இன்டென்ஸ் ஃபைட் ஆனது, ரொம்ப ஒரு பெரிய கன் ஃபைட் ஆனது அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து ஏர் ஸ்ட்ரைக் மூலமா நிறைய த்ரெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணாலும் இன்னும் ஹெஸ்புல்லா அந்த இடத்துல அவங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கீழே இந்த ரெட் கலர் டாட்ல காமிக்கப்பட்டிருக்க இடங்கள் எல்லாத்துலையும் இப்போ சண்டையானது போயிட்டு இருக்கு. அடுத்தது வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தோம்னா, IRGC ஈரானோட ஆர்மி. நிறைய பேர் வந்து இதை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னா, ஈரான் நேற்று ஒரு அட்டாக்கை பண்ணியிருந்தாங்கல்ல இஸ்ரேல் மேல ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல்ன்றது, அதை IRGCயோட ஏர்ஃபோர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி பண்ணப்பட்ட அந்த ஏவுகணை தாக்குதலில் பிரசிடென்ட்டுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த இடத்துல கொடுக்கப்படாமல் போயிருக்கு. இதை வந்து நம்ம ரெண்டு பாசிபிள் சினாரியோஸாக எடுத்துக்கலாம். ஒன்று, அந்த மிஷனோட சீக்ரெட்னஸ் வெளியில் போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு தகவல் சொல்லப்படாமல் விட்டதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் பிரசிடென்ட்டுக்கே ஒரு தகவலை சொல்லன்றது இந்த இடத்துல அது அந்த சான்ஸ் இருக்கிறது ரொம்ப கம்மி தான். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஈரானோட அரசியலில் இல்லை ஈரானோட அந்த IRGCக்கும் ஈரானோட கவர்மெண்ட்டுக்கும் நடுவில் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறத ரொம்பவே தெளிவாக இது காமிக்குது. முதல் விஷயம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஸோ செகண்டில் இருக்க சினாரியோ நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல IRGC ஈரானோட ஆர்மி, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. நிறைய பேருக்கு இது தெரியலன்னு நினைக்கிறேன். IRGC வேற, ஈரானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வேறு. ரெண்டுமே வந்து ஈரானோட பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் ஐஆர்ஜிசிக்கும் ஈரானோட ஆர்மிக்கும் இருக்க ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, ஈரானோட ஆர்மியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆஸ் யூஷுவல் எல்லா நாடுகளோட ஆர்மி மாதிரி ஈரானை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட, இல்லை ஈரானை பாதுகாக்கிறதுக்காக இருக்க ஒரு கூட்ட அமைப்பு. ஐஆர்ஜிசி எடுத்தோம்னா இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனுக்கு அப்புறமா இஸ்லாமிக் ஸ்டேட்ஸ் இல்லை ஈரானோட அந்த இன்ட்ரெஸ்ட்டை மற்ற பிராந்தியங்களில் இந்த மிடில் ஈஸ்ட்டை சுற்றி இருக்க நாடுகள்லையும் அந்த இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அந்த கோட்பாடுகள் நெறிமுறைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் ஈரானால் உருவாக்கப்பட்ட இன்னொரு அமைப்பு. இதில் ஈரானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு என்னென்ன வசதிகள் இருக்கோ, ஈரானோட ஆர்மி தனி, அவங்களுக்கு கீழே ஈரானோட ஏர்ஃபோர்ஸ், ஈரானோட கப்பற்படை, ஈரானோட காலாட்படை, இது எல்லாம் சேர்ந்தது ஈரான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல, அப்படியே பேரலாக ஐஆர்ஜிசிக்கும் இதே மாதிரி எல்லா பவரும் இருக்குது. ஐஆர்ஜிசிக்குன்னு தனியாக ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்காங்க. அவங்கள தான் இந்த ஈரானிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கீழே தனியாக கப்பற்படை இருக்குது. இந்த கப்பற்படை மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தனியாக ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, இவங்களுக்கு தனியாக ஸ்ட்ராட்டஜிக் ராக்கெட் ஃபோர்ஸஸும் இருக்குது. ஸோ ஈரானோட ஆர்மி எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதில் ஒரு 80% வரைக்கும் பலம் பொருந்திய ஒரு அமைப்பு தான் இந்த ஐஆர்ஜிசி. இந்த தாக்குதலை நேற்று நடத்தினது ஐஆர்ஜிசியோட ஏர்ஃபோர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஈரானோட பிரசிடென்ட் கிட்ட இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்காமலே இவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருந்தாலும் மேபி அவரோட இன்ஃப்ளூயன்ஸில் இதை முறியடிச்சிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இவரோட அப்ரோச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு சாஃப்டான அப்ரோச்சை தான். இவ்வளோ நாள் நடந்துட்டு இருக்க பிரச்சனைகளை பார்க்குறப்பவே தெரியும், ஒரு சாஃப்டான அப்ரோச்சை தான் இவர் இவ்வளோ நாள் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கான காரணங்களையும் ஒரு சில இடங்களில் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து நம்ம மேலே இருக்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை நான் லிஃப்ட் பண்ணணுன்ட்டு நிறைய முயற்சிகளை எடுக்கிறேன், அமெரிக்காவோட அந்த ப்ரெஷரில் நம்ம மேலே இல்லைனா நம்மளால் இன்னும் நிறைய வளர முடியும்னு அவர் அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் ஏற்புடையதாக இருந்தாலும் ஈரானோட அரசியலுக்கு அது ஒத்து போகிற மாதிரி தெரியல. சரி, ஐஆர்ஜிசியால் பிரசிடென்ட்டோட பர்மிஷன் இல்லாமல் இதை இவங்களால இந்த மிசைல் அட்டாக்கை பண்ண முடியுமான்னு பார்த்தோன்னா, ஈரானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கும் ஈரானோட ஆர்மிக்கும் தான் பிரசிடென்ட்டோட பர்மிஷன்ன்றது தேவை. ஆனால் ஐஆர்ஜிசிக்கு சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனி இருக்காருல்ல, அவரோட பர்மிஷன் இருந்தாலே போதும், இவங்க தன்னிச்சையான முடிவுகளை அவங்களோட ரேங்கிங் கமாண்டர்ஸ், ஹை லெவல் கமாண்டர்ஸோட உத்தரவின் பேரில் இவங்களால் அந்த ஒரு அட்டாக்கை செயல்படுத்த முடியும். அப்படி தான் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த மிசைல் அட்டாக் எல்லாமே, அதாவது எந்த ஒரு ப்ரியாரான இன்ஃபர்மேஷனும் நோட்டம் எதுவும் கொடுக்கல. ஏன்னா ஒரு அட்டாக் இந்த மாதிரி பண்ண போகிறாங்க, யாராச்சும் ஒரு ராக்கெட் லான்ச் பண்ண போகிறாங்கன்னா ப்ரியாரா நோட்டீஸ் டு ஏர்மேன் கொடுப்பாங்க. கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ் எதுவுமே இந்த பகுதியிலேருந்து போகக்கூடாது, யாருமே இந்த எங்களோட ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ், ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்னா மினிமம் 200 நபர்களாவது இறந்துருவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நிறைய இந்த நோட்டம்ஸ் எல்லாம் கொடுக்கறது வழக்கம். ஆனால் எந்த அளவுக்கு ஈரான் வந்து ஒரு அவசரத்தில் இல்லைன்னா ப்ரியாரா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ரொம்பவே குறிப்பிட்ட ஒரு டைம் ஃப்ரேம்குள்ளே இது லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மிசைல் லான்ச் ஆகிறப்போ நிறைய சிவிலியன் விமானங்கள், பயணிகளை ஏற்றி செல்லக்கூடிய அந்த ஏர்லைன்ஸோட விமானங்கள்ன்றது ஈரானோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ளே பறந்துட்டு இருந்திருக்கு. இப்படி பறந்துட்டு இருக்கப்போ அதுலேருந்து எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாம் இப்போ ரொம்பவே வைரல் ஆகியிருக்கு. நல்ல வேலையாக எந்த ஒரு மிசைலும் எந்த ஒரு விமானத்தையும் இந்த இடத்துல சுட்டு வீழ்த்தலை. இன்கேஸ் சுட்டு வீழ்த்திருந்துச்சுன்னா இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனை அப்படியே ஒட்டு மொத்தமாக வேற மாதிரி திரும்ப ஆரம்பிச்சிருக்கும். ஆல்ரெடி ஈரான் மேலே பெரிய ப்ரெஷர் போடப்பட்டுருச்சு. பிரான்ஸ், ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க பல நாடுகள், அமெரிக்கா, இன்னும் வெஸ்டர்ன் கண்ட்ரி சார்பாக இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் ஈரானை இப்போவே கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இஸ்ரேலோட ரெஸ்பான்ஸ் என்னன்றதுக்காக தான் இப்போ எல்லாருமே வெயிட்டிங். அமெரிக்கா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஈரானியன் அட்டாக்குக்கு இஸ்ரேல் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாலும் நாங்கள் பின்னாடி சப்போர்ட்டாக இருக்கோம். நேற்று ஒரு நாளில் மட்டும் அமெரிக்காவோட இந்த டெஸ்ட்ராயர் கப்பல்கள்ன்றது 5 முறை ரீலோகேட் பண்ணப்பட்டிருக்கு வெறும் 3 மணி நேரம் டைம் ஃப்ரேமில். மெடிடேரியன் கடல் பகுதிகளில் 2 டெஸ்ட்ராயர், அந்த 2 டெஸ்ட்ராயர் அதேமாதிரி இந்த பக்கம் பர்ஷியன் கல்ஃப், செங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவோட அத்தனை போர்க்கப்பல்களும் இந்த ரீலொகேஷன் ப்ராசஸை வெறும் 3 மணி நேரத்தில் அதிகமாக முடிச்சிருக்காங்க. இந்த பாசிபிள் ஈரானியன் அட்டாக்கை பற்றின தகவல்கள் தெரிஞ்சதும். இதில் ஜார்டனை பற்றி ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, இல்லை ப்ரோ ஜார்டனில் வந்து அமெரிக்காவோட பேஸ் இருக்குது, அவங்க தான் இதை டிஃபெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அமெரிக்கன்ஸ் மட்டும் இந்த இடத்துல ஈரானோட மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணலை. ஜார்டனோட இராணுவமும் ஜார்டனோட விமானப்படையும் சேர்ந்துமே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல்ஸை வச்சு ஈரானியன் மிசைல்ஸை ஜார்டனோட ஏர் ஸ்பேஸில் இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. இது வாடிக்கையாக நடக்கிற ஒரு விஷயம் தான். ஜார்டனை பொறுத்த வரைக்கும் ஆன்டி ஈரான் மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க அவங்க. அந்த மாதிரி விஷயங்களை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா இஸ்ரேல் இன்னைக்கு இன்னொரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. யுனைடெட் நேஷன்ஸோட தலைமை அதிகாரி ஆண்டோனியோ குட்டரஸை இஸ்ரேலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு இன்னைக்கு ஒரு பேனை போட்டிருக்காங்க. ஒரு தடையை விதிக்கிறாங்கன்னா அதுக்கான காரணத்தை கேட்கணும்ல. இதுக்கு இஸ்ரேல் என்ன காரணமாக சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானோட அட்டாக்கை இவர் கண்டம் பண்ணல, ஈரானுக்கு எதிராக இவர் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல, அதனால இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சென்டிமெண்ட்ல இவர் இருக்காருன்றது எங்களுக்கு தெரியுது. ஸோ இஸ்ரேலுக்கு எதிராக அந்த மாதிரி சிந்தனைகளுடைய நபரை இஸ்ரேலில் என்ட்ரு பண்ணுறதுல இருந்து நாங்கள் தடை விதிக்கிறோம், இதுக்கப்புறம் இவர் இஸ்ரேலுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் லெபனனுக்குள்ள நேரடியாக ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் இந்த இடத்துல மோத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் பார்த்தோன்னா ரொம்பவே அந்த பேட்டிலானது தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஈரானியனோட அந்த மிசைல் அட்டாக்கு ரிவெஞ்சுக்கு இஸ்ரேல் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ விஷயங்கள் எல்லாமே ஹீட்டப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உலக நாடுகள் இப்போ என்ன பண்ண போறாங்க? ரஷ்யா ஆல்ரெடி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இந்த பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வரதுக்கு இஸ்ரேலோட அக்ரெஷன்ஸ், இஸ்ரேலோட அந்த லெபனன் அட்டாக்கை குறைச்சிக்கணும், இல்லைனா கான்சிக்வன்சஸ்ன்றது இஸ்ரேலுக்கு ரொம்ப பெருசாக ஏற்படும். இதில் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஈரான் கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு புது அப்டேட் ஆனது வந்திருக்கு. எனிமி, அதாவது இஸ்ரேல் வந்து எங்களை திரும்பவும் அடிக்கணும்னு நினைச்சாங்க, இல்லை இஸ்ரேல் வந்து இந்த டைம் ஏதாச்சும் சிவியர் ரெஸ்பான்ஸை ஈரானுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா சர்ப்ரைஸான சில விஷயங்களை ஈரான் பண்ண வேண்டியது இருக்கும். அது என்னன்றது எனிமியால் கெஸ்ஸே பண்ண முடியாது. எனிமியோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கே அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்டெரக்டாக இந்த இடத்துல நியூக்ளியர் வெப்பன்ஸை தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தோன்னா ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிடையாது. அவங்க அப்படியே இப்போ யுரேனியம்லாம் என்ரிச் பண்ணி வச்சிருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 3 மாதமாவது ஆகும். இன்றைக்கி அவங்க இந்த நியூக்ளியர் பாம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும், இன்றைக்கி அந்த ப்ராசஸில் இறங்கினாலும் மினிமம் 3 மாதமாவது தேவைப்படும். ஒரு 2லேருந்து 3 ஒர்க்கிங் நியூக்ளியர் பாம்ஸை, அதுவும் விமானங்கள் மூலியமாகவோ இல்லை ஒரு ஏவுகணை மூலியமாகவோ செலுத்தக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை அவங்க கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஜஸ்ட் ஒரு வார்னிங்காக மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி ஈரான் கிட்ட பெருசாக எந்த ஒரு சீக்ரெட் வெப்பனும் இருக்கிறதா இப்போ தெரியல. ஸோ ஜஸ்ட் இதை ஒரு வார்னிங்கை மட்டும் பார்க்குறது சரியாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. அடுத்ததாக நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கப்ப இன்னொரு அப்டேட் நடந்து வந்திருக்கு. ஒரு நபர் இறந்திருந்தாருன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்லேருந்து ஹெஸ்புல்லா கூட நடந்த அந்த கிளாஷில். இப்போ அது ஒன்றும் இல்லை, 7ஆ மாறி இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு முன்னாடி தான் இந்த அப்டேட் நடந்து வந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற இந்த டைம்லேயே நான் ஒரு சின்ன அப்டேட்டாக இதை சொல்கிறேன். ஆக்சுவலாக இஸ்ரேல் வந்து லெபனனுக்குள்ளே போனால் என்ன பிரச்சனைகள் நடக்கும்ன்றதை நம்ம இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தோமோ. ஏன்னா இஸ்ரேல் கிட்ட அதிநவீன வெப்பன்ஸ் இல்லை ஏரியல் சப்போர்ட் எல்லாம் இருந்தாலும் கொரில்லா வார்ஃபேர் முறையில் ஈடுபடக்கூடிய வீரர்களை சமாளிக்கிறதுன்றது அந்த அளவுக்கு சாதாரணமான விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரிய அமெரிக்காவையே வியட்நாமில் வச்சு ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. வியட்நாம் வாரை பற்றிலாம் பேசணும்னா கொரில்லா வார்ஃபேரோட அந்த டெக்னிக் என்ன, டாக்டிக்ஸ் என்னன்றது ரொம்பவே தெளிவாக தெரியும். ஸோ உள்ளே போகிற இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ்க்கு பெரிய சேலஞ்சஸ்ன்றது வருங்காலங்களில் காத்துட்ருக்கு. ஸோ நாளையிலேருந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி ஐடிஎஃபோட சோல்ஜர்ஸ் கேஷுவல் டிஸ்கவுண்ட்டோ இல்லை ஹெஸ்புல்லா சம்மந்தப்பட்ட அந்த வீரர்களோட அப்டேட்டோ. ஏரியல் ஸ்ட்ரைக் இல்லைனா உள்ளே போகக்கூடிய அந்த இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு மேஜரான டேமேஜ் ஹெஸ்புல்லாவால் ஏற்படுத்தப்படும். நல்லவேளை இஸ்ரேலுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய ஏர் பவர்ன்றது இருக்கிறதுனால ஓரளவுக்கு அவங்களால அவங்களோட சோல்ஜர்ஸை காப்பாற்ற முடியுது. ஆனால் அப்படி இருந்து ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ண முடியலன்றது இந்த கொரில்லா வார்ஃபேர் அந்த டேக்டிக்ஸோட ஒரு முக்கியத்துவத்தை இந்த இடத்துல நமக்கு தெளிவாகவே காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. நியூயார்க் டைம்ஸில் வந்திருக்க இந்த செய்தியை பாருங்க. ஈரானோட மிசைல்ஸ்ன்றது இஸ்ரேலோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ளே நுழைஞ்சிருச்சு. ஆனால் அப்படி நுழையறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 30% ஆஃப் மிசைல்ஸ் உள்ள ஈரான் ஏவுனதில் 30% மிசைல்ஸ்ன்றது அமெரிக்காவோட கப்பற்படையாலையும் அமெரிக்காவோட அந்த விமானப்படை விமானங்களாலையும் ஜார்டனாலையும் இஸ்ரேலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே டிஃபெண்ட் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறமும் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்ச அந்த ஏவுகணைகளை இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் இல்லை டிஃபென்ஸ் சிஸ்டமும் கொஞ்சம் இன்டர்செப்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இத்தனை ஏவுகணைகள் கீழே விழுந்து வெடிச்சது. இந்த இடத்துல சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை ஈரானோட மிசைல்ஸ் ஏற்படுத்தலன்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியன்றதையும் தாண்டி இவ்வளவு ஏவுகணைகளை இஸ்ரேல் தடுத்திருக்கிறதா சொன்னாலும், ஆனால் அது எல்லா கருத்துக்களையும் இந்த இடத்துல ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே தாண்டி ஈரானால இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சரல் டேமேஜ்ன்றது இஸ்ரேல் மேலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது மற்ற நாடுகளுக்கு ஒரு பெரிய அலாரம் அடிக்க வைக்கிற செய்தியா இந்த இடத்துல நியூயார்க் டைம்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக இப்போ இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒரு ரிவெஞ்ச் அட்டாக் இல்லை ரிட்டாலியேஷனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதோட கான்சிக்வன்சஸ்ன்றது சிவியராக இருக்குன்னு ஆல்ரெடி ஈரான் சொல்லிட்டாங்க. இதில் இப்போ அமெரிக்காவையும் கூட்டு சேர்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மேஜரான போருன்றது இந்த மத்திய கிழக்கில் ஏற்பட போகுது. அதை யாராலையுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லை மறுக்கவும் முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ சஃபிஸ்டிகேட்டட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்ன்றதை ஒரு மிசைல் உடைக்கிறப்போ அது ஒரு கன்வென்ஷனல் வெப்பனாக இருக்க வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்கேஸ் அந்த ஹைப்பர்சானிக் மிசைல்குள்ளே ஒரு நியூக்ளியர் வார்ஹெட் இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்காதுன்றதை ரஷ்யா உக்ரைன் போரும் நிரூபிச்சு காமிச்சிருச்சு. ஒரு பக்கம் பேட்ரியாட்டை ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல் அடிக்கிறது, இன்னொரு பக்கம் இந்த இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மெக்கானிசமை ஃபட்டா ஹைப்பர்சானிக் மிசைலும் பிரீச் பண்ணி அதை இன்னொரு தடவை இந்த உலகத்துக்கு காமிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.